பகுதி நேர வேலையாக வீட்டில் இருந்தபடி அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று வரும் விளம்பரத்தை நம்பி முதலீடு செய்ய வேண்டாம் என்று சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து சைபர் கிரைம் இன்ஸ்பெக்டர் தியாகராஜன் கூறுகையில், இன்றைய காலத்தில் பெண்கள் மற்றும் வேலையில்லா பட்டதாரிகள் தனது மொபைல் போன்களில் இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக் போன்ற செயலிகளின் மூலமாக வீட்டில் இருந்தபடி ஆன்லைனில் வேலை தேடி வருகின்றனர். இதனை பயன்படுத்தி சைபர் குற்றவாளிகள் டெலிகிராம் டாஸ்க் என்ற பெயரில் வீட்டில் இருந்து வேலை செய்யுங்கள், உட்கார்ந்த இடத்திலேயே எளிதாக சம்பாதியுங்கள் என்ற விளம்பரங்களை போடுகின்றனர். இதை நம்பி விளம்பரத்தை பார்க்கும் இளைஞர்கள் மற்றும் பெண்களை அறிமுகம் இல்லாத நபர் வாட்ஸ்அப் அல்லது இன்ஸ்டாகிராமில் தொடர்பு கொண்டு ஒரு டெலிகிராம் குழுவில் இணைக்கிறார். அவ்வாறு இணைக்கப்பட்டவர்களிடம் பார்ட் டைம் அல்லது முழு நேர வேலை வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கின்றனர். மேலும் அந்த குழுவில் ஏதேனும் போஸ்டினை ரிவார்ட்ஸ் அல்லது ரேட்டிங் செய்தால் உங்களுக்கு பணம் வழங்கப்படும் என்று ஏமாற்றுகின்றனர். இதை நம்பி எளிதான வேலையை செய்தால் அடுத்த நிலையான கோல்ட் பிரீமியம் உள்ளிட்ட பல்வேறு படிநிலைகள் உள்ளது. அதற்கு செல்ல வேண்டுமென்றால் நீங்கள் லட்சக்கணக்கில் முன்தொகை கட்ட வேண்டும் என்று சிறிது சிறிதாக பணத்தை பறிக்கின்றனர். இதற்கிடையே அது போலி என்று தெரிய வந்து பணத்தை திரும்பி கேட்டார். மேலும் பணம் அனுப்பினால்தான் திரும்பி தருவோம் என்று சைபர் மோசடி செய்கின்றனர். இதுபோன்று புதுச்சேரியில் இதுவரை 200க்கும் மேற்பட்ட நபர்கள் 5 கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி கும்பலிடம் பணத்தை ஏமாந்துள்ளதாக புகார்கள் வந்துள்ளன. எனவே விளம்பரங்களை பார்த்து இளைஞர்கள் மற்றும் பெண்கள் யாரும் நம்பி ஏமாற வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. புதுவையில் MBBS உள்ளிட்ட சில மருத்துவ படிப்புகளுக்கு விண்ணப்பிக்கும் தேதி ஜூலை 16 வரை நீடிக்கப்பட்டுள்ளது. புதுவையில் உள்ள அரசு தனியார் மருத்துவம், பல் மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம் மற்றும் கால்நடை மருத்துவக் கல்லூரிகளில் முதலாம் ஆண்டு MBBS, BDS, BAMS ஆகிய படிப்புகளுக்கு சென்டாக் இணையதளத்தில் கடந்த 5ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. இந்நிலையில் மாணவர்கள் நலன் கருதி விண்ணப்பிக்கும் நாள் ஜூலை 16ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து சென்டாக் ஒருங்கிணைப்பாளர் அமன் சர்மா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், நீட் சார்ந்த இளைநிலை மருத்துவ படிப்புகளுக்கு ஆன்லைனில் விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கடைசி நாள் ஜூலை 16ஆம் தேதி மாலை 5 மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க மேலும் கால நீடிப்பு வழங்கப்பட மாட்டாது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் பிறப்பு இறப்பு சான்றிதழ் வழங்கப்படாததை கண்டித்து போராட்டம் நடத்தப்படும் என காங்கிரஸ் மாநில தலைவர் வைத்திலிங்கம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், puducherry அரசு உள்ளாட்சித்துறையின் அலட்சியத்தால் மாநிலம் முழுவதும் எப்பொழுதும் இல்லாத நிகழ்வாக கடந்த ஒரு வாரமாக பிறப்பு இறப்பு சான்றிதழ்கள் பதியப்படாமலும் வழங்கப்படாமலும் இருந்து வருகிறது. இதனால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக மாணவர்கள் மேற்படிப்பு, பாஸ்போர்ட் வாங்குவது போன்ற காரணங்களுக்காக அவசியம் தேவைப்படும் பிறப்பு சான்றிதழ் கிடைக்காமல் சிரமப்படுகின்றனர். இதன் மூலமாக நகராட்சி, கொம்யூன் பஞ்சாயத்து அதிகாரிகள் அலைக்கழிப்பு தோற்றம் உருவாக்கப்பட்டுள்ளது. முதல்வரின் நேரடி கட்டுப்பாட்டில் உள்ள உள்ளாட்சித்துறையின் பொறுப்பற்ற செயலால் மக்கள் பெரிதும் பாதிப்புக்குள்ளாகி வருகின்றனர். எனவே அரசு இந்த பிரச்சனையில் உடனடியாக தலையிட்டு சரி செய்ய வேண்டும். இல்லையெனில் மக்களை திரட்டி போராட்டம் நடத்தப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு அவரது சிலைக்கு puducherry அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழா puducherry அரசு சார்பில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி ராஜா தியேட்டர் சதுக்கத்தில் அமைந்துள்ள காமராஜர் சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர் ஜான்குமார் உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். அதேபோன்று puducherry மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பில் காமராஜர் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி அவரது சிலைக்கு காங்கிரஸ் தலைவர் MP Vaithilingam, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் காங்கிரசார் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இதில் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், கட்சியின் நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து puducherry bjp சார்பில் மாநில தலைவர் VP Ramalingam தலைமையில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், பாஜக நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். அதேபோன்று காங்கிரஸ் பிரமுகர் விக்னேஷ் கண்ணன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட இளைஞர்களுடன் இருசக்கர வாகனத்தில் ஊர்வலமாக வந்து ராஜா திரையரங்கம் அருகே உள்ள காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதேபோன்று கதிர்காமம் தொகுதி காங்கிரஸ் கமிட்டி சார்பில் முன்னாள் அமைச்சர் பெத்தபெருமாள் தலைமையில் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மேலும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் மாநில செயலாளர் சேகர் தலைமையில், நாம் தமிழர் கட்சி சார்பில் மாநில தலைவர் ஞான பிரகாசம் தலைமையிலும் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. ஏழாவது ஊதிய குழுவை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி puducherry சுற்றுலா வளர்ச்சிக் கழக ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
Puducherry அரசு சுற்றுலா வளர்ச்சிக் கழக ஊழியர்களின் கூட்டமைப்பின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் puducherry அரசு சுற்றுலாத்துறை அலுவலகம் முன்பு நடைபெற்றது. கூட்டுக்குழு பொறுப்பாளர்கள் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் INTUC மாநில பொதுச் செயலாளர் ஞானசேகரன், மாநில துணைத் தலைவர் சொக்கலிங்கம், நடைபாதை வியாபாரிகள் சங்கத்தின் பொறுப்பாளர் ஜான், CITU மாநில தலைவர் பிரபுராஜ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன உரையாற்றினார்கள். ஆர்ப்பாட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டு 7வது ஊதிய குழுவை அமல்படுத்த வேண்டும், பதவி உயர்வு வழங்க வேண்டும், வாரிசுதாரர்களுக்கு வேலை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அதிகாரிகளையும் ஆட்சியாளர்களையும் கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் 50% இடங்களை பெற எந்த முயற்சியும் எடுக்காமல் மாணவர்களுக்கு puducherry அரசு துரோகம் இழைத்துள்ளது என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டியுள்ளார். puducherry அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், puducherry மாநிலத்தில் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் தேசிய மருத்துவ கவுன்சிலின் உத்தரவின்படி குறைந்தபட்சம் 50% இடங்களை பெறுவதற்கு கூட எவ்வித முயற்சியும் செய்யாமல் ஒவ்வொரு ஆண்டும் பஞ்சாயத்து பேசி தனியார் மருத்துவக் கல்லூரிகளுக்கு சாதகமான ஒரு நிலைப்பாட்டை அரசு எடுத்து வருவது கண்டிக்கத்தக்கது என்று தெரிவித்தார். மேலும் 325 இடங்கள் அரசின் இடஒதுக்கீடாக பெற வேண்டிய நிலையில் 70 இடங்கள் குறைத்து பெற்று அந்த இடங்களை தனியாருக்கு தாரை வார்க்கப்பட்டுள்ளது என்றும் குற்றம் சாட்டிய அன்பழகன், தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் நிர்வாக இடங்களுக்கு ஆண்டு கட்டணம் ரூபாய் 16 லட்சம் என அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் 22 லட்சம் வரைக்கும் இப்பொழுது கட்டணங்கள் வசூலிக்கப்படுகிறது என்றும், மாணவர்களை ஏமாற்றி கட்டணம் வசூலிக்கும் கல்லூரி உரிமையாளர்கள் மீது அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். மக்கள் நலன் சம்பந்தமாக பல்வேறு ஆய்வுக் கூட்டங்களை நடத்தும் ஆளுநர் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் 50% இடங்களை பெற எவ்வித நடவடிக்கையும் எடுக்காதது ஏன் என்றும் கேள்வி எழுப்பிய அவர், தற்போது கூடப்பட உள்ள சிறப்பு சட்டமன்ற கூட்டத்தில் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் அரசின் இடஒதுக்கீடாக 50% இடங்களை பெற சிறப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்றார். அரியாங்குப்பம் தொகுதி முருங்கப்பாக்கம் காங்கிரஸ் கமிட்டி சார்பில் காமராஜர் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டு 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு காலை சிற்றுண்டி இலவசமாக வழங்கப்பட்டது. puducherry அரியாங்குப்பம் தொகுதி முருங்கப்பாக்கம் காங்கிரஸ் கமிட்டியின் சார்பில் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி முருங்கப்பாக்கம் 4 முனை சந்திப்பில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த உருவப்படத்திற்கு காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் அமைச்சர் கந்தசுவாமி, காங்கிரஸ் மாநில செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி ஆகியோர் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
puducherry Kamarajar Nagar தொகுதியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள காங்கிரஸ் கட்சியின் அலுவலகத்தை காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் MP Vaithilingam, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசுவாமி ஆகியோர் திறந்து வைத்தனர். puducherry காங்கிரஸ் கட்சியின் மாநில துணைத் தலைவரும் காமராஜர் நகர் தொகுதியின் பொறுப்பாளருமான தேவதாஸ் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் காமராஜர் நகர் தொகுதியில் போட்டியிடுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகிறார். மேலும் கட்சி பணிகளை மேற்கொள்ளவும் மக்களை சந்திக்கவும் 45 அடி சாலையில் புதிய அலுவலகம் அமைத்துள்ளார். இந்நிலையில் காமராஜர் பிறந்த நாளான இன்று புதிய அலுவலகத்தின் திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தேவதாஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் MP Vaithilingam, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசுவாமி ஆகியோர் கலந்து கொண்டு புதிய அலுவலகத்தை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு தள்ளுவண்டி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட காங்கிரஸ் கட்சியினர் திரளாக கலந்து கொண்டனர். வீராம்பட்டினம் பகுதியில் ஸ்பார்டன்ஸ் ஃபுட்பால் கிளப் நடத்திய முதலாம் ஆண்டு கால்பந்து போட்டியில் முதல் பரிசு பெற்ற அணிக்கு அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் ரூபாய் 30,000 மற்றும் பரிசுகளை வழங்கினார். அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட வீராம்பட்டினம் பகுதியில் ஸ்பார்டன்ஸ் ஃபுட்பால் கிளப் நடத்தும் மாபெரும் முதலாம் ஆண்டு கால்பந்து போட்டி நடைபெற்றது. இதில் புதுவை மாநிலத்தை சார்ந்த பல்வேறு அணிகள் கலந்து கொண்டு விளையாடினர். இதில் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் கலந்து கொண்டு கால்பந்து போட்டியில் முதல் பரிசு பெற்ற அணிக்கு தனது சொந்த செலவில் ரூபாய் 30,000 வழங்கினார். இதில் கழக உடன்பிறப்புகள் மற்றும் பொதுமக்கள் உடனிருந்தனர். காரைக்கால் மாவட்டத்தை சார்ந்த விவசாயிகளுக்கு ரூபாய் 9 கோடி நிதி உதவியை முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். காரைக்கால் மாவட்டத்தில் பயிர் உற்பத்தி மானியமாக 2555 விவசாயிகளுக்கு மொத்தமாக ரூபாய் 2.9 கோடிக்கான காசோலையை முதல்வர் ரங்கசாமி சட்டப்பேரவை வளாகத்தில் வழங்கினார். அதேபோன்று தோட்டப்பயிர் சாகுபடி செய்த விவசாயிகளுக்கு ரூபாய் 2.9 கோடிக்கான ஊக்கத்தொகைக்கான காசோலையும் முதல்வர் வழங்கினார். மேலும் பல்வேறு நிறுவனங்களில் பயிர் காப்பீடு செய்த 3857 விவசாயிகளுக்கு ரூபாய் 3 கோடிக்கான காசோலையும் முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் அவர்களுக்கான தொகை நேரடியாக செலுத்தப்பட உள்ளது. அமைச்சர் திருமுருகன், சட்டப்பேரவை உறுப்பினர் GNS Rajasekaran, வேளாண் கூடுதல் இயக்குநர் ஜாகிர் உசைன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
Puducherry வாழ்நாடார் உறவின் முறை சார்பில் கர்மவீரர் காமராஜர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. puducherry வாழ்நாடார் உறவின் முறை சார்பில் கர்மவீரர் காமராஜர் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி ராஜா தியேட்டர் சதுக்கத்தில் உள்ள கர்மவீரர் காமராஜர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. சங்கத் தலைவர் தங்கமணி, செயலாளர் தமிழ் என்கின்ற மாரியப்பன், பொருளாளர் முருகேசன் மற்றும் சங்க உறுப்பினர்கள் ஜீவானந்தபுரம் நாடார் உறவின் முறை சங்க தலைவர் கண்ணன், செயலாளர் மாடசுவாமி, பொருளாளர் காட்டுராஜா மற்றும் உறுப்பினர்கள், puducherry நாடார் மகளிரணி தலைவி பேச்சையம்மாள், செயலாளர் லக்ஷ்மி தேவி, பொருளாளர் கஸ்தூரி மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். அதேபோல பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழாவில் கதிர்காமம் தொகுதி காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக கலந்து கொண்டவர்கள் விவரம்: we. Pethaperumal முன்னாள் அமைச்சர், we. Sundar என்கின்ற முனுசுவாமி, வட்டார தலைவர் ஞானசேகர், குணசேகர், கண்ணன், சிவராஜ், நாராயணசுவாமி, ராஜசேகர், ராஜா, ரவி, ஜெகதீசன், எத்தியன், ராஜேந்திரன், ராஜசேகர், ஞானசேகரன், மணிபாலன், மணி, சுப்பிரமணி, பார்த்திபன், புகழேந்தி, வக்கீல் பூங்காமனம் மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். puducherry சான்றோர் குல கிராமணியார் நாடார் சபை சார்பில் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. puducherry சான்றோர் குல கிராமினியார் நாடார் சபை சார்பில் காமராஜர் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. சான்றோர் குல கிராமினியார் நாடார் சபையின் மாநில தலைவர் சுவாமிநாதன் தலைமையில் பாலாஜி திரையரங்கிலிருந்து ஊர்வலமாக சென்று ராஜா தேட்டர் சதுக்கத்தில் உள்ள காமராஜர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் சான்றோர் குல கிராமினியார் நாடார் சபை செயலாளர் சங்கர், பொருளாளர் ஜெயராமன், துணைத் தலைவர்கள் திருச்சந்திரன், லிங்கு ராஜா, துணை செயலாளர் குருமூர்த்தி, பொருளாளர் பசுபதி, மாநில செயற்குழு உறுப்பினர் ஆறுமுகம் மற்றும் நாடார் நிர்வாகிகள் திரளானோர் கிராமினியார் நாடார் நிர்வாகிகள் கலந்து கொண்டு காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பில் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெற்ற ஓவியப் போட்டியில் பங்கேற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டன. ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பில் பெருந்தலைவர் காமராஜரின் 123வது பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ராகுல் காந்தி தேசிய பேரவையின் தலைவர் RE Sekar தலைமையில் பேரவை துணைத் தலைவர் திருவேங்கட முன்னிலையில் வண்ணருவி கலைக்கூடத்தில் ஓவியப் போட்டி நடத்தப்பட்டது. தொடர்ந்து போட்டியில் பங்கேற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டன. முன்னதாக காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் அலங்கரிக்கப்பட்ட காமராஜர் திருவுருவப்படத்திற்கு மாநில தலைவர் MP Vaithilingam தலைமையில் ராகுல் காந்தி தேசிய பேரவை தலைவர் RE Sekar, பேரவை துணைத் தலைவர் திருவேங்கடம், வழக்கறிஞர் பிரிவு தலைவர் மருதுபாண்டியன், மாவட்ட தலைவர் வேல்முருகன் உட்பட நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து ராஜா திரையரங்கம் அருகே உள்ள காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் தயாளன், அசோகன், முத்துராமன், பிரபு, சரவணன், கோதண்டபாணி, ஆனந்த், பத்மநாபன் மற்றும் வண்ண அருவி கலைக்கூடத்தின் நிறுவனர் ராஜேஷ், மரி புளோமின், ஓவியர்கள் சக்தி தாசன், ராம்குமார் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிள்ளையார்குப்பம் கிராம பஞ்சாயத்தில் உள்ள வெள்ளேரியின் தென்மேற்கு பகுதியை தூர்வாறுதல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 39,37,500 ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்ற பூஜையினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிள்ளையார்குப்பம் கிராம பஞ்சாயத்தில் உள்ள வெள்ளேரியின் தென்மேற்கு பகுதியை தூர்வாறுதல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 39,37,500 ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் செயல் பொறியாளர் சீனிவாசன், வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அதிகாரி தயானந்த் டெண்டுல்கர், உதவி பொறியாளர் ராமன், இளைநிலை பொறியாளர் ராமகிருஷ்ணன், பணி ஆய்வாளர் மாறன், கிராம திட்ட ஊழியர் சரவணன் மற்றும் தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜே தியாகராஜன், தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி, தொகுதியின் தலைவி மல்லிகா, இளைஞரணி உலகநாதன் உட்பட பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். வில்லியனூர் பத்மினி நகரில் ரூபாய் 21 லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் பத்மினி நகரில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலமாக ரூபாய் 21,40,000 மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், இளைநிலை பொறியாளர் சத்ய நாராயணன் மற்றும் பத்மினி நகர் முக்கிய பிரமுகர்கள், வில்லியனூர் திமுக நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாளையொட்டி முன்னாள் அமைச்சர் கண்ணனின் மகன் விக்னேஷ் கண்ணன் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் ஊர்வலமாக வந்து காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். puducherry அரசு சார்பில் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழா இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி ராஜா திரையரங்கம் அருகே உள்ள காமராஜர் சிலைக்கு பல்வேறு அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். அந்த வகையில் முன்னாள் அமைச்சர் கண்ணனின் மகன் விக்னேஷ் கண்ணன் தலைமையில் puducherry மாநிலம் முழுவதும் உள்ள மக்கள் தலைவர் கண்ணனின் ஆதரவாளர்கள் 100க்கும் மேற்பட்டோர் இருசக்கர வாகனங்களில் பேரணியாக வந்து காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். மேலும் காமராஜரை போற்றி கோஷங்களையும் எழுப்பினர்.
பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாளையொட்டி விழுப்புரம் கிழக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தினர் அவரது திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை தலைவர்களில் ஒருவரான கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு வானூர் மத்திய ஒன்றியம் திருச்சிற்றம்பலம் கூட்ரோட்டில் அவரின் திருவுருவப்படத்திற்கு விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் GP Suresh தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் மகுடி ஐயப்பன், கபாலி விஜயகுமார் ஏற்பாட்டில் மற்றும் வானூர் மத்திய ஒன்றிய நிர்வாகி GR ராஜா சார்பில் ஒன்றிய நிர்வாகிகள் சதீஷ் என்கின்ற அபிஷேக், பார்த்திபன், வைத்தீஸ்வரி மற்றும் கிளை நிர்வாகிகள் சரண், பாலமுருகன், முகில்சந்திரன், சுனில், விக்னேஷ், சுரேந்தர், ரேவதி மற்றும் பல மாவட்ட ஒன்றிய கிளையின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பெரம்பை கிராமத்தில் எழுந்தருளிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய ஜூர்ணதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பெரம்பை கிராமத்தில் எழுந்தருளிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக சனிக்கிழமையன்று யாக பூஜையானது மங்கள இசையுடன் விநாயகர் பூஜை, மகா கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், கோ பூஜை, புதிய சிலைகள் கரிக்கோலம் நிகழ்ச்சியும் தொடர்ந்து சனிக்கிழமையன்று வாஸ்து சாந்தி ஹோமம், முதல் கால யாகசாலை வேள்வி ஆரம்பம், மூல மந்திர ஹோமம், மகா பூர்ணாகிதி உள்ளிட்ட பல்வேறு யாகசாலை பூஜைகளும் நடைபெற்றது. தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக ஞாயிற்றுக்கிழமையன்று மங்கள இசையுடன் இரண்டாம் கால வேள்வி ஆரம்பம், புண்ணியவாசனம், சுவாமிக்கு காப்பு கட்டுதல், நாடி சந்தானம், மகா பூர்ணாகிதி தீபாரதனையும் தொடர்ந்து கடம் புறப்பாடு நடைபெற்று விமான கோபுரங்களுக்கு வேத மந்திரங்கள் ஓத ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு புனித நீர் ஊற்றி கோபுர கும்பாபிஷேக விழா மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் மூலவர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு மகா அபிஷேகமும் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு மகா தீபாரதனையும் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதியை சார்ந்த நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவை கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அறுசுவை அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பெரம்பை கிராம பொதுமக்கள் மற்றும் ஆலய நிர்வாகிகள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.